ஒரு மங்களமான செய்தி. திரு ஆப்புடையார், திரு ஆப்பனூர் ஈஸ்வரர், குரவம் கமழ் குழல் அம்மை, அந்த ஆலயம் திரு ஆப்பனூர் ஞானசம்பந்த பெருமானால் போற்றி பரவப்பட்ட திருத்தலம். அணி ஆப்பனூரானை பற்றும் மனமுடையார், பரவும் மனமுடையார், பணியும் மனமுடையார், பாடும் மனமுடையார், பயிலும் மனமுடையார், வினைப்பற்று அறுப்பாரே என்று சொல்லி இந்த தீவினைகளை எல்லாம் அற்று போய்விடும், உலகியல் பற்றெல்லாம் அற்று போய்விடும் என்று சொல்லி அற்புதமாக பாடி தடுமாற்று அறுப்பாரே என்று நிறைவு செய்கிறார் அந்த திருப்பதிகத்தை படிக்கக்கூடியவர்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான திருத்தலம் வைகை கரையிலே உள்ளது. எதிர்வரும் 25/5/25 வெள்ளிக்கிழமை காலை விமானங்கள் அங்கே கும்பாபிஷேகம் செய்வதற்காக தொடக்க நிலையாக விமானங்கள் பாலசாபன விழா நடக்கிறது. இது போன்ற மங்கள விழாக்களில் நாம் கலந்து கொண்டால் இல்லத்திலே ஏற்படக்கூடிய பல தடைகள், அதை குறிப்பாக திருமண தடைகள் போன்றவையெல்லாம் நீங்கும். அன்பர்கள் எல்லாம் இந்த மங்கள விழாவில் கலந்து கொண்டு பயன் பெறுங்கள். சோழாந்தகன் என்ற ஒரு பாண்டிய மன்னனுக்காக பெருமான் ஆப்பிலே, ஆப்பு என்றால் முளை, அடிக்கப்பட்ட முளை என்று பேர். கன்றாப்பூர் நடுதறியை காணலாம் என்று சொன்னது போல ஆப்பிளை வெளிப்பட்ட அருளி அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலம். யார் விரும்பி அங்கே பணி செய்கிறார்களோ அந்த அடியார்களுடைய ஐயங்களை எல்லாம் அகற்றுவார் என்று சொல்லி ஞான குருவாக பெருமான் வீற்றிருக்கக்கூடிய தன்மையும் அங்கே இருக்கிறது. கோமல் சேகர் விடைபெறுகிறார்.